கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஒரு அருமையான செய்தியோடு ஆண்டவர் இந்த வாரத்தை நமக்காக ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் அறிவோம். எல்லையில்லா மகிழ்ச்சி என்ற ஒரு சிறிய தலைப்பிலே இன்றைய மூன்று வாசகங்களையும் அதன் பின்னணிகளை பார்த்து நாம் புரிந்து கொள்ள ஆசைப்படுவோம். மூன்று வாசகங்களும் இன்று நமக்கு கூறுகின்ற மையக்கருத்து எல்லையில்லா மகிழ்ச்சி. முதல் வாசகம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களின் மகிழ்ச்சியை குறிக்கிறது. இரண்டாம் வாசகம் ஆவியானவரின் கொடையாகிய ஒற்றுமையின் பணியை குறித்து மகிழ்ச்சி தெரிவிக்கின்றது. நற்செய்தி வாசகத்திலே திருமண விருந்தில் இருக்கும் மகிழ்ச்சியை குறிக்கிறது. அதாவது ஒரு இக்கட்டான அவமானமான சூழலில் ஒருவரின் உதவி செயல், அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சியை குறிக்கின்ற ஒரு அருமையான பகுதி இந்த பகுதி. தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியதாக நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியதை யாரும் ஆராய்ச்சி செய்ததாக நமக்கு தெரியவில்லை. முழுமையாக அதை ஏற்றுக்கொள்கிறோம். இதிலிருந்து ஆசிரியர் நமக்கு சொல்ல வருவது அந்த ஆராய்ச்சி அல்ல. வல்ல இறைவன் இதை செய்ய முடியும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் இந்த இக்கட்டான அவமானமான சூழலிலிருந்து மனிதனை மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இறைவனால் அழைத்து வர முடியும் என்பதைத்தான் இலைமறைக்காயாக இந்த அரும் அடையாளத்தின் வழியாக யோவான் நமக்கு சொல்லுகிறார். இந்த சூழல் மகிழ்ச்சியான சூழலாக மாறுகிறது. முதல் வாசகத்தையும் மூன்றாவது வாசகத்தையும் ஒட்டியே இந்த மறையுரையை ஆற்றுகிறேன். மூன்று பிரிவுகளாக பார்க்கலாம். ஒன்று, ஒரு புதிய யுகத்தை யோவான் நமக்கு சொல்லுகிறார். அந்த புதிய யுகத்திற்குள் நாம் எப்படி வாழ முடியும் என்பதையும் சொல்லுகிறார். வாழ்ந்தவர்களின் வரலாறு நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதையும் பார்த்து இறை வார்த்தைகளோடு நாம் முடிப்போம். இந்த அரும் அடையாளத்தின் வழியாக, அதுவும் முதல் அரும் அடையாளம் என்று யோவானிலே நாம் பார்க்கிறோம்.
இதன் வழியாக மானிட மகன் நம்மோடு இருக்கிறார். அவர் இருக்கின்ற பொழுது, அவர் நம்மோடு இம்மானுவேலாக ஒவ்வொரு நாளும் வலம் வருகின்ற பொழுது நமக்கு மகிழ்ச்சி இருக்கும் என்பதைத்தான் தன்னுடைய முதல் அருமடையாளத்திலே சொல்லுகிறார். எப்படி? திருமணத்தில் ரசம் தீர்ந்து விட்டது. குறிப்பறிந்து செயலாற்றுகின்ற அன்னை மரியாம், சூழல் அவமானமானது, இக்கட்டானது, மிக கடினமானது, சமாளிப்பது எப்படி என்று புரியாத ஒரு சூழல். பழைய ஏற்பாட்டிலே எகிப்து நாட்டிலே இஸ்ராயல் மக்கள் அடிமைகளாக இருந்த பொழுது இருந்த ஒரு சூழலைப் போல ஒரு இக்கட்டான ஒரு சூழல். ஆகவே அவசியம் உதவி வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நேரம், நிச்சயமாக உதவி தேவைப்படுகின்ற ஒரு நேரம். இந்த அவமானத்திலிருந்து, இந்த சூழலிலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும், உதவி வேண்டும் என்பது ஒரு உண்மை. உதவி எனக்கு எங்கிருந்து வரும் என்று என் கண்களை மலைகளை நோக்கி உயர்த்தினேன், எனக்கு உதவி ஆண்டவரிடமிருந்தே வரும் என்ற அசைக்க முடியாத அழுத்தமான பற்றுறுதியோடு கொண்ட அனுபவம் நிறைந்தவள் அன்னை கன்னிமரியாள். இந்த இக்கட்டான சூழலில் உதவி எனக்கு எங்கிருந்து வரும்? அது கடவுளிடமிருந்து தான் வரும். ஆகவே அந்த கடவுளை இந்த நேரத்திலே நினைத்து பார்த்திருப்பாள். அந்த அன்னை மரியாள் அவளுக்கு நன்கு தெரியும், வார்த்தை மனுவுருவாக அன்று ஏசாயா சொன்ன அதே மகிழ்ச்சியை தந்த யாவே இறைவன் இப்பொழுது மனுவுருவாகி நம்மோடு குடிகொண்டு இங்கே இந்த ஊரிலே கானாவிலே நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்பது அன்னை கன்னிமரியாவுக்கு நன்கு தெரியும். அதே கடவுளிடம் அழைக்க வேண்டும். கடவுள் இங்கு மானிட மகனாக, மீட்பராக, மகிழ்ச்சியை, அதுவும் எல்லையில்லா மகிழ்ச்சியை தரக்கூடியவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். ஆகவே அவரே தன் மகன், இவர்தான் அந்த இயேசு கிறிஸ்து என்று அவர் நன்கு அறிந்திருந்திருப்பார். ஆகவே இப்பொழுது இயேசு ஒருவர் மட்டுமே இந்த சூழலை மாற்ற முடியும் என்று அறிந்திருந்த அன்னை கன்னிமரியாள், இதுவே தக்க நேரம், இதுதான் சரியான நேரம், இதுதான் மெசியா தன் மகன் என்பதை அவர் அறிமுகப்படுத்த வேண்டிய நேரம். ஆகவே அவர் உண்மையான மெசியா என்பதை கல்வாரியில் தான் காட்ட வேண்டும், உயிர்ப்பில் தான் அது உண்மையாக வெளிப்படும். ஆனால் அதை ஆரம்பிக்க வேண்டும், தான் தான் மெசியா என்பதை. மகிழ்ச்சியின் நேரம், ஆண்டவர் தருகின்ற தக்க நேரம் இதுவே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் மகனிடம் சென்று ரசம் தீர்ந்து விட்டது என்று அவர்களிடம் சொல்ல நடந்த உரையாடலை நாம் அறிவோம். ஆகவே அன்பு அன்னை நன்கு அறிந்திருந்தால் இந்த குடும்பத்திற்கு இப்பொழுது உதவி எங்கிருந்து வரும்? அந்த மானிட மகன் இங்கு இருக்கின்றார். இந்த மானிட மகன் இப்பொழுது தன்னுடைய பணியை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை நன்கு அறிந்திருந்தார். இதைத்தான் லூக்கா 4வது அதிகாரம் 16-18 நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு பகுதியிலே சொல்லுகிறார். இதையே தான் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? ஆண்டவர் என்னை அபிஷேகம் செய்திருக்கிறார், ஆகவே இவைகளெல்லாம் செய்ய வேண்டும். செய்த பிற்பாடு இறுதியிலே அவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆகவே ஆண்டவர் தருகின்ற அருள் மிகுந்த, மகிழ்ச்சி மிகுந்த, மீட்பு நிறைந்த அந்த செய்தியை முழக்கமிட்டு அறிவிக்க நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்திலே, அந்த ஊரிலே, அவருடைய சொந்த ஊரிலே தான் தான் மெசியா என்பதை மறைமுகமாக ஆரம்பித்ததை லூக்கா சொல்லுகிறார். அதையே தான் வார்த்தையிலே சொன்ன அந்த லூக்காவை விட யோவான் சற்று அழுத்தமாக, இன்னும் தெளிவாக, வார்த்தைகளோடு அல்லாமல் வாழ்ந்து காட்டியதை போன்ற ஒரு செயலிலே இவரை இப்பொழுது இறக்குகிறார். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாதாரணமான ஒரு தண்ணீரை மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ரசமாக மாற்றுகிறார். தண்ணீர் ரசமாக மாறியது என்பது உண்மை, வரலாற்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆராய்ச்சிக்குள் செல்வதை விட அந்த சூழலை எப்படி அவர் மாற்றினார், மெஸ்ஸியா வருகின்ற பொழுது சூழல் எப்படி இருக்கும், மெஸ்ஸியா வருகின்ற பொழுது என்ன மாதிரி இருப்பார்கள் என்பது ஏற்கனவே யூதர்களுக்கு தெரியும். மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஆனந்தமும் எல்லையற்ற விதத்திலே கரைபுரண்டோடும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் ஆமோஸ் இறைவாக்கினர் 9வது அதிகாரம் 14வது வசன 14 படிக்கிறோம். 13, 14, 14 மட்டும் நான் படிக்கிறேன். என் மக்களாகிய இஸ்ராயலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்பி கட்டி அவற்றின் மேல் குடியேறுவார்கள். எல்லாம் மகிழ்ச்சியான செயல். திராட்சை தோட்டங்களை அமைத்து அவற்றின் கனிரசத்தை அருந்துவார்கள். பழத்தோட்டங்கள் அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள். ஆகவே மெஸ்ஸியா இருக்கின்ற காலம் அனைத்தும் புதுப்பிக்கின்ற காலம், அனைத்தும் ஒரு புது யுகத்திற்குள் வருகின்ற காலம், அனைத்தும் அருளால் ஆசிரால் நிறைவேற்றப்படுகின்ற நிறைந்த ஒரு உலகம் என்பதை அவர்கள் அறிவார்கள். அந்த அனுபவத்தை தான் அன்னை கன்னிமரியாள் பெற்று தன்னுடைய மகனிடம் இதுதான் தக்க நேரம், ஆகவே நீ இதை செய்ய வேண்டும் என்று அவரிடம் சொல்லுகிறார். இயேசு உலகில் இருக்கின்ற வரை மகிழ்ச்சியை, மீட்பை தருகிறார் என்பதை, தருவார் என்பதை அன்னை கன்னிமரியாள் அறிந்திருக்கிறாள். ஏனென்றால் அந்த ஆண்டவர் தான் அனைத்தையும் செய்தவர் என்பதையும் அவர் நன்கு அறிவார். ஆகவே தன் மகனிடம் சென்று ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்னது. மகிழ்ச்சி அங்கே இல்லாமல் போய்விட்டது. சூழல் மிகவும் இறுக்கமானதாக இருக்கிறது, அவமானமாக இருக்கிறது. இந்த சூழலில் இருந்துதான் நான் உலகிற்கு மகிழ்ச்சியை, மீட்பை, நிறைவை, அருளை தருவதற்காக வந்திருக்கிறேன் என்று நீ ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. அதனுடைய முழுமை கல்வாரி என்பது வேறு, ஆனால் ஆரம்பிக்க வேண்டிய தகுந்த நேரம் இது என்று இந்த புதிய யுகத்திற்குள் ஆண்டவரை நம்மை அழைத்துச் செல்லுகிறாள் அன்னை கன்னிமரியாள். அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இது இரண்டாவது பகுதி. இந்த புதிய யுகத்திற்குள் நம்மால் சென்று வாழ முடியுமா? முடியும். எப்படி? அதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். யோவான் மிக அழகாக சொல்லுகிறார். வரிகளுக்கிடையே படித்து பாருங்கள். இதில் ஏராளமான செய்திகளை நமக்கு யோவான் சொல்லுகிறார். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அவர் சொன்னார். பணியாளர்கள் செய்தார்கள். பிறகு இயேசு அவர்களிடம் மொண்டு உங்கள் மேற்பார்வையாளரிடம் கொடுங்கள் என்று சொன்னார். ஒருவேளை வரிகளுக்கிடையே இப்படி படித்து பார்ப்போம். அவர்கள் முடியாது என்று சொல்லியிருந்தால், என்னையா நீ தண்ணியை ஊற்றிவிட்டு அதுவும் கை கால் கழுவுற ஜாடியில் ஊற்ற சொல்லிவிட்டு கற்சாடிகளில் ஊற்ற சொல்லி இது கொண்டு போய் மேற்பார்வையாளரிடம் கொடு அப்படின்னா அவனால் சிரிக்க மாட்டான். யாருக்கும் தண்ணி இல்லாமலாம் கஷ்டப்படுறாங்க, என்னையா அது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, நாங்கள் கொண்டு போக மாட்டோம் என்று சொல்லி இருந்தால் என்ன ஆகி இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். ஆனால் அவர்கள் செய்தார்கள். அவர் என்ன சொன்னாரோ, அன்னை என்ன கன்னிமரியாள் அவர்களிடம் சொன்னார்களோ அதையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ இரண்டையும் சேர்த்து அவர்கள் செய்தார்கள். ஆகவே இங்குதான் யோவான் நிகழ்வுக்குள் நிகழ்வாக கடவுள் தன்மையில் இருந்த அவர் கீழ்ப்படிதலாக இறைவனுக்கு ஏற்றவராக மனிதராக மாறினார். அந்த மனிதரை, கீழ்ப்படிந்து வந்த அந்த மனிதரை, அந்த மானிட மகனை அன்னை கன்னிமரியாளும் கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொண்டார். ஆகவே இங்கு அதுதான் அச்சாரமாக அமைகிறது, அதுதான் அடித்தளமாக அமைகிறது. இந்த புதிய யுகத்திற்குள் வாழ வேண்டுமானால், குடும்பத்தில் ஒற்றுமை, அன்பு, சமாதானத்தோடு இருக்க வேண்டுமானால் கொடுத்த சத்தியத்தின்படி வாழ வேண்டும். அதற்காக என்ன நடந்தாலும் நான் அதைத்தான் செய்வேன் என்று வாழ கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சூழல். நிகழ்வுக்குள் நிகழ்வு. அவர் கீழ்ப்படிந்து மனிதரானார். மனிதராக வந்தவரை அன்னை கன்னிமரியாள் கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொண்டாள். புதிய யுகத்திற்குள், அருளுக்குள், ஆசீருக்குள் நம் குடும்பங்கள் வாழ வளர வேண்டுமானால் இறை திட்டம் என்ன என்பதை அறிந்து மகிழ்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். முடியுமா? முடியும். ஒரு உண்மை நிகழ்வை சொல்லுகிறேன். ஒரு வாரத்திற்கு முன்பாக இங்குதான் என்னுடைய அலுவலகத்தில் தான் ஒரு அம்மா வந்து ஒரு பவுன் தட்டு, அந்த தட்டில் இதயமும் நுரையீரலும் போட்டிருந்தது. என்னம்மா இதை தரீங்களே, என்ன எதுவும் காணிக்கையாக நன்றியாக? ஆமாம் ஃபாதர், என்னுடைய மகளுக்கு திருமணமாகி 3 ஆண்டு ஆகிவிட்டது. திடீரென்று அவருக்கு மூச்சு விட முடியாமல் ஒரே இழப்பாக இருந்தது. அவளால் மூச்சு விட முடியவில்லை. ஆகவே வீட்டில் இருந்தவர்கள் குழந்தையும் இல்லை, மூச்சு விடாத ஒரு நோயாளியை கொண்டாந்து கட்டி வச்சுட்டாங்க என்று சொல்லி ஏளனப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள். கூனி குறுகி போய்விட்டோம். எனக்கு கணவர் இல்லை, என் மகளை அவ்வளவு சிறப்பாக வளர்த்தேன், ஆனால் அவளுக்கு எப்படி இந்த வியாதி வந்தது என்று தெரியவில்லை. ஆகவே மிகவும் கஷ்டப்பட்டு போய்விட்டோம். ஆனால் அவருடைய கணவர் மிக நல்லவர், எதுவுமே சொல்லவில்லை. வீட்டிலே எல்லாரும் அவருக்கு எதிராக பேசினாலும் கூட அவர் மிகவும் பொறுமையாக அவர் எதுவுமே சொல்லாமல் என்னுடைய மகளை மிகவும் அருமையாக காப்பாற்றி அன்னையினுடைய அருளால் இப்பொழுது அந்த வியாதியிலிருந்து அவள் முழுமையாக குணமாக்கி விட்டார் என்று அவரையும் அழைத்து வந்து என்னிடம் அதை கொடுத்தார்கள். யாருக்குமா நன்றி சொன்னீங்கன்னு கேட்டேன். அன்னை மரியாளுக்கும் ஆண்டவருக்கும் தான் சாமி சொன்னேன். நாங்கள் இல்லை, அதோடு கூட தவறாக சொல்லிவிடாதீர்கள், அன்னை மரியாளுக்கும் ஆண்டவருக்கும் நன்றி சொல்ல வேண்டும், உண்மை. ஆனால் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம், இதோ இங்கிருக்கிறாரே உங்களுடைய மருமகன், அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இவ்வளவு ஏச்சுக்கும் பேச்சுக்கும் தன்னுடைய பெற்றோருக்கும் எதிராகவே இவர் இவளை நான் வாழ வைப்பேன் என்று சொல்லி வாழ வைத்திருக்கிறாரே, அவர் கொடுத்த சத்தியத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, அதற்காக நன்றி சொல்லுங்கள். இவருக்கும் சேர்த்து நன்றி சொல்லுங்கள். இவர்தான் அந்த பணியாளர், இவர்தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றவர், இவர்தான் உங்களுக்கு நமக்கு அச்சாரமாக இருக்கின்றவர். அன்னை கன்னிமரியாளும் ஆண்டவரது துணையும் ஒரு நாளும் நமக்கு இல்லாமல் போகாது. ஆனால் அதோடு கூட இவரையும் நன்றி சொல்லுங்கள் என்று சொன்னேன். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, வாழ முடியும், வாழ வேண்டும். இறைத்திட்டத்தை மட்டும் நான் கண்டுபிடித்து கொண்டால், இப்படித்தான் ஆண்டவர் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்று நான் விரும்பினால், அவரால் நம்மிடம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். செய்கின்ற தெய்வத்தை பற்றி ஒரே ஒரு வார்த்தை படித்து முடிக்கிறேன். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 20, 21 வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார். என் வார்த்தைகள் அல்ல, வேதத்திலிருந்து விவிலியத்திலிருந்து படிக்கிறேன். எபேசியர் 3:20, 21. நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாகவே அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே திரு அவையில் கிறிஸ்து இயேசு வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. அருமையான தெய்வம், நாம் நினைப்பதற்கும் மேலாக அனைத்தையும் செய்யக்கூடியவர்.
ஆகவே அந்த அருமையான தெய்வத்தை பெற்றிருக்கிறோம். அந்த அருமையான தெய்வத்தின் புதிய யுகத்திற்குள் நாம் இருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவரின் அருளை ஆசிரை பெற்றிருக்கிறோம். நம் குடும்பங்கள் வளர வேண்டும், நம் உறவுகள் பலப்பட வேண்டும், நம் குழந்தைகளுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை நாம் செய்து தர வேண்டிய கடமையில் இருக்கிறோம். ஆகவே அந்த ஆண்டவரிடம், அந்த அன்னை கன்னிமரியாவிடம், பொறுப்போடு செயல்பட்ட அன்னையிடம், பொறுப்போடு அந்த அன்னையினுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து செயலாற்றிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சிறப்பாக செபிப்போம். நமக்காக, நம் குடும்பங்களுக்காக வேண்டுவோம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும். ஆண்டவரது திருவுளத்தை அறிந்து மகிழ்ந்து எல்லையில்லாத மகிழ்ச்சியை அனுபவிக்கின்ற ஒரு அருமையான வாழ்வாக இருக்க தொடர்ந்து அதே அன்னையிடம் ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் புரிவார். ஆமென்.